வேலூர் மாவட்டத்தின் இளம் கதாநாயகி கிருஷ்ணகிரி மாவட்டம் நேரலக்கோட்டை எருதுவிடும் திருவிழாவில் போட்டி சுத்தின் கதாநாயகி வேலம்பட்டு பிளாக்கி முதல் பிரைஸான பல்சரை தட்டி சென்றது. அதனுடைய காளையினுடைய வெளியோட்ட வீடியோ தான் பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்கக்கூடிய எண்ணங்கள் வந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
அண்ணா கையில் விடு, அண்ணா கையில் விடு.
நான் என்னடா மாட்டா ஃப்ரீயா விடு.
சொல்றதா இல்லையா?
சூர்யா
நான் சொல்றது மாதிரி தானே
அவங்க பிராட் பண்றாங்க. அவங்க ஒருத்த கண்ணாசுனே பின்னுக்குன்னு யாருன்னா இல்ல, எங்களை பார்த்தோன்னே அவங்க அந்த சைடு போயிட்டாங்க.
அவங்க சவுண்டே குறையில பாரு தெருவுல. தெருவுல சவுண்டே குறை. ஏய் சரி சரி கட்டுறா.
ஏடா என் கூட சொல்லியே வந்தா இதே திரும்ப எப்படியா என்ன பண்றது?
தலைவரே, நான் சொன்னது மட்டும் தான் கேட்கும். நான் சொன்னது மட்டும் தான் கேட்கும். நான் சொன்னது மட்டும் தான் கேட்கும். மூணாவது ரவுண்டு போடுறானா?
ஏய் ஏய் கம்முனு வாயா, ஒரு நிமிஷம் வாயா. நீ தெரிஞ்சாலும் சொன்னா எப்படி இல்ல தலைவர் புரிய
சரி சரி, அது கவர் கட்டிக்கோ. ஏய் கவர் கட்டிக்கோ.
கை வேணுமே அங்கிருந்து எவன் கை வேணும்? ஏய்
டேய் கமெண்ட்ரா டேய். கயிறு சங்கிலி கட்டு. ஓட்டி சுத்து போட சொல்ல மூணாவது ரவுண்ட்.
ஒரு புள்ளிடா டேய். இல்ல கம்முனு கம்முனு. இதுவும் நல்லா இருக்கும் ஆட்டம் தான். ஒரு மாதிரி கிர்ருன்னு இருக்குது.
ஆட்டமே சூடு பிடிச்சிக்குது.
அதை எவனும் ஒதுக்கி தொலை மாட்டேன். என்ன பண்ணாலும் மாடும் நல்லா வந்துருக்கலாம்.
ஒரு புள்ளிடா.
இல்ல இல்ல கோட்டா இந்தாடா நம்மளுக்கு போதும். ஒரு புள்ளியே சொல்லாது. எவ்வளவு ரெக்கார்டு தெரியுமா? எவ்வளவு ரெக்கார்டு தெரியுமா? இது
வெளியே வெளியே போல
உள்ள
வெளியே போல நம்ம தானே நிக்கணும்.
துண்டு கொடுத்துருந்தோம்.